வித்யாவும் ரோஹிணி வீட்டுக்கு வந்த உடனே பார்த்துட்டிங்கன்னா ஆத்திரம் தாங்க முடியாது. வித்யா ரோஹிணியை போட்டு நாலு அடி அடிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா கோவம் வந்துடுது. ஏமா ரோஹிணி இப்படி அடிச்சிட்டு இருக்குங்க, எனக்கு இந்த விஷயம் வந்து முன்கூட்டியே தெரியும், அதனால் வந்துட்டு அவளுக்கு மேலே மட்டும் தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்தது. ஏன்டா அப்போ இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சு நீ இத்தனை நாள் அம்மா கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கியா? யார் இவ சொல்லி கொடுத்தாளா? எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இவ தான் உன்னை இப்படியெல்லாம் மாற்றிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே ரோஹிணிக்கு அடி விழ உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துட்டு என்னத்துக்கு இப்போ உன் மருமகளை போட்டு அடிச்சிருக்கா, அவள் தரப்பு நியாயம் என்னன்னு ஃபஸ்ட்டு கேட்கலாம், அதுக்கப்புறம் நீ அடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி பேச விட்றாங்க. ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் மனோஜும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக லவ் பண்ணோம், ஆனால் அத்தையோட பிடிவாதத்தினால தான் நான் இப்படி ஒரு பொய் சொன்னேன். அத்தை வந்து மனோஜ் நிறைய படிச்சிருக்கிறதுனால பணக்கார வீட்டு போ சம்மந்தம் தான் வேணும்னு சொல்லி உறுதியாக இருந்தாங்க. நான் வந்து எங்கே மனோஜ் இறந்துருவணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு பொய் சொல்லிட்டேன் அத்தை, என்னை மன்னிச்சிருங்க, இல்லைனா நீங்கள் என்னை மனோஜ் கூட சேர்த்து வச்சிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாட்டி இருந்துட்டு பாத்தியா வித்யா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன்னால தான் அவன் இப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கா, அதை மெயின்டைன் பண்ணவும் செஞ்சுருக்கா, அப்போ முதல்ல குற்றவாளி நீ தான் அப்படின்னு சொல்ல, என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், என் மகனோட காதலுக்கு நான் என்ன எதிர்ப்பை தெரிவிக்க போகிறேன், முன்னாடியே அவள் சொல்லியிருந்தானா நான் அதுக்கு தகுந்த மாதிரி எதனா பண்ணியிருப்பேன்ல, இப்படி ஏன் போய் சொல்லி நீ ஏமாற்றணும், ஏன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கே எனக்கு சொல்ல விட்டீங்க அத்தை, எல்லாரும் முன்னாடியே வந்துட்டு என்னை பணக்கார வீட்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் வந்து அறிமுகப்படுத்துறீங்க, எங்கே உங்கள் மனசு க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் சொல்லலை அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வித்யா காலில் உள்ள, ஏய் காலில் விழுந்து நடிக்காதடி, இவங்கெல்லாம் நம்மளாலுமே வந்து நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியுமே வந்துட்டு சரி ரோஹிணி, ஆனால் வந்துட்டு இத்தனை நாள் நீ பண்ணியிருந்த தப்பு தான், இதை வந்து இடையிலே வேணால் எப்போனா ஒரு முறை மனோஜ்கிட்டயோ இல்லை இப்போ வீட்டில் உங்கள் மாமனார் இருக்கார் அவர்கிட்டயோ யார்கிட்டயோ ஒருத்தருக்கு நீ சொல்லியிருக்கணும், சொல்லாமல் இருந்து உன் தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது சரி நான் பண்ண தப்பு தான், அதுக்கு தானே காலை விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இதுக்கு மேலே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே சரி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, ஆக மொத்தம் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, அதனால் இந்த பிரச்சனை இதோட முடிச்சிடலாம், இதுக்கு மேலே வந்து யாரும் எதுவுமே ரோஹிணியை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாமி ரூம் வந்து சோளம் எட்டுன்னு வர சொல்லிட்டு அதில் சத்தியம் பண்ணி ச இது பண்ண சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து சத்தியம் பண்ண வரும்போது அண்ணாமலை தடுத்து, இது ரோஹிணி நான் சொல்கிறதெல்லாம் முழுசாக கேட்டுக்கா, நாங்கள் எதனா தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் இருக்கா இல்லை இன்னும் எதனா மறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிறிஷோட விஷயத்த சொல்லிடலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லு ரோஹிணி, நான் இப்போ நீ சத்தியம் பண்ணுறது சரி தான், ஆனால் இதுக்கப்புறம் உன்னை பற்றி எதனா உண்மை தெரிய வந்துச்சுன்னா நாங்கள் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதனால் ஃபஸ்ட்டே வந்து எல்லா உண்மையும் உன்னை பற்றி எல்லாமே வந்து தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்ல உடனே முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டு, பாலரம்மா வந்து என்னென்ன மறைச்சிருக்காங்களோ எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சத்தியம் பண்ண சொல்லுங்கள், அடுத்தடுத்து பாலரம்மாவை பற்றி வேறு எதாவது தெரிஞ்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மனோஜுமே வந்துட்டு அவெல்லாம் வேறு எதுவும் மறைக்கல, இது மட்டும்தான் அவள் பண்ண பெரிய தப்பு, வேறு எந்த தப்பும் அவள் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணியுமே வந்துட்டு கிறிஷோட விஷயம் இப்போ சொன்னால் நான் இந்த வீட்டிலேயே கூட மாட்டாங்க, அதனால் நம்ம அதை வந்து வெளியே தெரியாமல் நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சத்தியமாக பாட்டி இனிமேல் எந்த விஷயத்தையும் நான் மறைக்க மாட்டேன், இதுவாக நான் பண்ணி தரி பெரிய தப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சத்தியம் பண்ணிடுறாங்க. உடனே வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் நீ ரோஹிணி இன்னும் சொல்ல மாட்டேன், அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேட்க அவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி நான் இன்னும் பேச மாட்டேன், ஆனால் அவள் என் கூட இனிமேல் பேசவே கூடாது, என்னை தொடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, சரி எப்போ பண்ணுங்க, ஆனால் இனிமேல் ரோஹிணிக்கிட்ட நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யாவும் சத்தியம் பண்ணிடுறாங்க. சரி இனிமேல் வந்து எல்லோரும் பழையசெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா சொல்ல உடனே ரோஹிணியுமே வந்துட்டு சரி பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி ரூமுக்குள்ளே போயிடு. வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா கோவம் ஆனால் தாங்கல, இந்த ஏழை விட்டு பொண்ணு என்னை இத்தனை நாள் ஏமாற்றி வீட்டில் இருப்பா, நானாக நான் வந்துட்டு அதெல்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்கணுமா, பாட்டி மட்டும் போட்டு அதுக்கப்புறம் நான் யாருன்றதை காட்டுறேன், இனிமேல் அவள் எப்படி நிம்மதியாக இருந்துடுறா நானும் பார்க்குறேன், அவளை மனோஜை விட்டு போகிற வரையும் நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அமைதியாக கிளம்பி போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.